கண்ணன் முட்டியார் குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த இந்த கோடை காலத்தில் அந்த அம்மை நோயெல்லாம் வருங்கய்யா. அதை வராமல் தடுக்கணும்னா என்ன பண்ணணும் ஐயா? அதை சொல்லுங்கய்யா முதல்ல, வராமல் தடுக்கிறதுக்கு. இந்த உடம்பு சூடு அதிகரிக்கிறதுனாலங்க அம்மை நோயெல்லாம் வருது. இதுக்கு தாழம்பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை கொண்டு வந்து சர்பத்தாக்கி குடிச்சிட்டு வாங்க, வா ஒன்றுமே வராது, அம்மை நோயே வராது, நல்லா இருக்கலாம். அதுக்கப்புறங்கய்யா இந்த புளிய மரத்தில் கொழுந்து இருக்குது பார்த்தீங்களா, புளிய மரம் கொழுந்தை எடுத்து அதை அதை அறுத்துட்டு வந்து அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி நல்லா போட்டு அரைச்சி நல்லா நல்லா போட்டு உடம்புக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னு வைங்க, அம்மா நோய் வரவே வராது. ஆ இதை செய்து அனைவரும் வராமல் தடுத்து ஆரோக்கியமாக வாழலாம். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.